கலைஞரோட கனவு இல்ல திட்டத்துக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்காங்க அப்படின்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குடிசை இல்லா தமிழ்நாடு அப்படிங்கிற முன்னாள் முதல்வர் கருணாநிதியோட கனவு நினைவாக கலைஞர் கனவு இல்ல திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது தமிழக பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட கலைஞர் கனவு இல்ல திட்டத்தை தமிழக அரசு அடுத்த மாதம் தொடங்குறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் அடுத்த 6 ஆண்டுகள்ல 8 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு தமிழக அரசு சட்டசபையில தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்காக பட்ஜெட்ல ரூபாய் 3500 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கான். ஒரு வீடு ரூபாய் 3.5 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படுது. 2024ல இருந்து 25ஆம் நிதியாண்டுல ஒரு வீட்டுக்கு ரூபாய் 3.10 லட்சம் அப்படிங்கிற அளவுல 1 லட்சம் வீடுகளுக்கு ரூபாய் 3100 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கான். ஜூலை 5ஆம் தேதிக்குள் பணியாணை வழங்கவும் பயனாளிகளை வரும் 25ஆம் தேதிக்குள் தேர்வு செய்யவும் இந்த பட்டியலை இந்த மாதம் 30ஆம் தேதி நடக்கும் கிராம சபை கூட்டத்தில் வச்சு ஒப்புதல் பெற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஜூலை 10ஆம் தேதிக்குள் வீடு கட்டும் பணிகளை தொடங்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. வீடுகள் அனைத்தும் 360 சதுர அடியில சமையலறையுடன் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 300 சதுர அடி RCC கூரையுடன் இருக்கணும். அதே மாதிரி மீதம் இருக்கிற 60 சதுர அடி இருக்கு இல்லையா, அதுக்கு தீப்பிடிக்காத கூரை அமைக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. வீட்டு சுவர்கள் செங்கல், இன்டர்லாக் பிரிக், ASC black உள்ளிட்டவைகளால் கட்டப்பட வேண்டும். வீட்டு சுவர்கள் நாட்டு செங்கற்கற்கள், அதே மாதிரி சாம்பல் செங்கல் கற்கள், திட பிளாக்குகள், இன்டர்லாக் பிளாக்குகள், ACC blocks இது மட்டும் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சிமெண்ட் கலவையை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. எந்தவித காரணத்தையும் கொண்டு சிமெண்ட்டுக்கு பதிலாக மணல் கலவையை பயன்படுத்தக்கூடாது. மண் சுவர் முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலவு குறைந்த மற்றும் விரைவான கட்டுமான தொழில்நுட்பம் இந்த திட்டத்தில் அனுமதிக்கப்படலாம். இந்த திட்டத்திற்கு கிராம ஊராட்சி தலைவர், வார்டு உறுப்பினர் உள்ளிட்டோர் அடங்கிய குழு இந்த திட்டத்திற்கு தகுதியான பயனாளியை தேர்வு செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. கலைஞரின் வீடு வழங்கும் திட்டம் மறு கணக்கெடுப்பு பட்டியலில் இடம்பெற்று குடிசை வீடுகளில் வழங்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. தற்போது வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திட்டம் உண்மையிலே ஒரு நல்ல திட்டம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.